ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது அகீதாவுடைய பாடத்தில் நமது தலைப்பு இமாம் இப்னு அபி ஜைதுல் கைரவானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த முன்னுரையை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நாம் இதுவரை படித்ததில் மிக முக்கியமாக அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை, அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது தொடர்பான அந்த விடயங்கள், அதேபோன்று கதிரின் மீது நாம் நம்பிக்கை கொள்வது தொடர்பான விடயங்கள் பிரதான இரண்டு தலைப்புகள். இந்த தலைப்புகளில் இரண்டாவது தலைப்பில் நாம் பார்க்க வேண்டிய சில விடயங்கள் 48வது பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். தஆலா அன் யகூன ஃபி முல்கிஹி மாலா யுரீத், அவனது ஆட்சியில் அவன் நாடாதவைகள் நடப்பதை விட்டு அவன் உயர்ந்தவனாக அவன் இருக்கின்றான். அதேபோன்று அவ் யகூன லி அஹதின் அன்ஹு கினன், அவனை விட்டு யாரும் தேவையற்றவர்களாக இருப்பதை விட்டும் அவன் உயர்ந்தவனாக இருக்கிறான் என்ற இந்த இரண்டு விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். இதில் நாம் அஷ்ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதுல்லா அவர்களுடைய விரிவுரையின் அந்த அடிக்குறிப்பை நீங்கள் பார்த்தால் அதில் அந்த இரண்டாவது குறிப்பிலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹுடைய இந்த ஆட்சி, இந்த அதிகாரம், இந்த ஆட்சி, அவனது ஆட்சியில் அதிகாரத்தில் அவன் நாடாதவைகள் நடக்காது, அவன் நாடாதவைகள் ஒருபோதுமே நடக்காது. அல்லாஹு தஆலா நமக்கு நல்லதையும் சொல்லித் தந்திருக்கிறான், நல்லதற்கும் வழிகாட்டியிருக்கிறான், அதேபோன்று தீயவைகளையும் எச்சரித்திருக்கிறான். இவைகள் தீயவைகள் என்றும் அந்த இரண்டு வழிகளையும் அல்லாஹ் காண்பித்திருக்கிறான்.
இந்த இரண்டும் அல்லாஹுடைய நாட்டத்தில் நின்றும் உள்ளவைகள். ஆனால் அவன் தீயவைகளை மக்கள் செய்வதை அவன் விரும்ப மாட்டான். பாவமானவற்றை மக்கள் செய்வதை அவன் விரும்ப மாட்டான். என் அருமையான சகோதரர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எதை விரும்புவான் என்றால் மக்கள் நல்லதை செய்வதை, நன்மையானவற்றை செய்வதை அல்லாஹ் விரும்புவான். எனவே இதில் வழிகட்ட சாரார்களில் கதரியாக்களை நாம் எடுத்து பார்த்தால், கதரியாக்களை பொறுத்தவரையில் அடியானுடைய அந்த செயலுக்கு பிறகுதான் அல்லாஹ் அறிந்து கொள்கிறான் என்பது ஒரு வழிகட்ட சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். அவனது இல்மிலிருந்து எதுவும் தவறாது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய அந்த ஆட்சியை பொறுத்தவரையில் அவனது ஆட்சி அதிகாரம் என்பது அனைத்தையும் வியாபித்திருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அவன் உடைய நாட்டத்துக்கு கீழ்தான் இருக்கிறது. அவன் எதையும் வீணாக அவன் படைக்கவும் இல்லை. அதே போன்று அவன் லுல்மை, அநியாயத்தை தன் மீதே ஹராமாக்கி கொண்டான். என் அருமையான சகோதரர்களே, எனவே அல்லாஹ் இந்த படைத்த ஒவ்வொன்றிலும் ஹிக்மத்துகள், நுட்பங்கள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அதற்கு பொருத்தமான இடத்தில் தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, அதே போன்று இதில் நூலாசிரியர் குறிப்பிடக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை பொறுத்தவரையில் சூரத்துன் நஹல்ல இடம்பெறக்கூடிய வசனம், அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய செயல்கள், இந்த செயல்களை கொண்டு நீங்கள் சுவர்க்கத்தில் நுழையுங்கள். அப்போ எவர்கள் இந்த உலகத்தில் நற்செயல்களை புரிந்தார்களோ, உதுகுலுல் ஜன்னத பிமா குந்தும் தஅமலூன், அப்போ நீங்கள் உலகத்தில் செய்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள், நல்லவற்றை உங்களுடைய செயல்களை கொண்டு, செயல்களின் காரணமாக நீங்கள் சுவர்க்கத்தில் நுழையுங்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த இடத்தில் நாம் இன்னொரு செய்தியையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், ஒருவன் தனது செயல்களை கொண்டு சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான், அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் நுழைவான் என்ற ஒரு ஹதீஸையும் நாம் படிக்கிறோம். எனவே இந்த இரண்டும் முரண்பாடு கிடையாது. நாம் நல்லமல்களை செய்வதற்கு நமக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் தேவை, அல்லாஹுடைய தௌஃபீக் தேவை, அல்லாஹுடைய அருள் தேவை. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற போது சுவனவாசிகள் சொல்வார்கள், இந்த நேரான வழியை எமக்கு காண்பித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் நமக்கு இந்த நேர்வழியை காட்டியிருக்காவிட்டால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எப்படி சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ் இல்லை என்றால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், நாம் தொழுதிருக்க மாட்டோம், நாம் தர்மம் செய்திருக்க மாட்டோம். எனவே அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய அந்த தௌஃபீக், அதன் மூலம்தான் அமல்களை நாம் செய்கிறோம். எனவே அந்த அமல்கள் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு என்ன செய்கிறான், அதை காரணமாக வைத்து அந்த உன்னதமான சுவர்க்கத்தை நமக்கு தருகிறான். மாற்றமாக, அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு நிகரானதாக சுவர்க்கம் கிடையாது. நமக்கு அல்லாஹ் செய்த அருள்களை நாம் கணக்கிட்டாலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அதற்கு முன்னால் நிற்காது. அவ்வளோ நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு அருள்களை செய்திருக்கிறான். அதே போன்று அடுத்த அந்த குறிப்பை நீங்கள் பார்த்தால் அதில் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த ரப்பை விட்டு யாரும் தேவையற்றவர்கள் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா ஐயுஹன் நாஸ் அன்துமுல் ஃபுகராஉ இலல்லாஹ் வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத் என்று சொல்கிறான். மனிதர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்கள். அந்த ரப்பை பொறுத்தவரையில், அல்லாஹுவை பொறுத்தவரையில் அவன் கனி, எந்த தேவையும் அற்றவனாக, புகழுக்குரியவனாக அவன் இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, ஒருவன் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகளோடு அவன் இருந்தாலும் அவன் ரப்பின் பால் தேவை உடையவன். அவன் அந்த வசதி வாய்ப்புகளை பெற்றதும் அல்லாஹ் அவனுக்கு வழங்கிய அருள்களின் மூலம்தான், அல்லாஹ் அவனுக்கு வழங்கிய அந்த சக்தியை கொண்டுதான். என் அருமையான சகோதரர்களே, யாரும் இந்த உலகத்தில் ரப்பை விட்டு தேவையற்றவர்கள் கிடையாது. ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்களாகத்தான் ஒவ்வொருவரும் இருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் எவ்வளவு பெரிய ஒரு ஆட்சியாளனாக அவன் இருந்தாலும் சரி, ஏனென்றால் இந்த வாழ்க்கையை வழங்கியது அல்லாஹ், இந்த உடல் அமைப்பை, இந்த அழகிய தோற்றத்தை வழங்கியவன் அல்லாஹ், இந்த பூமியை வாழ்வதற்குரிய இடமாக, அதற்கு பொருத்தமான இடமாக அமைத்தவன் அல்லாஹ். இந்த அனைத்தையும் அந்த ரப்புல் ஆலமீன் தான் செய்திருக்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, இப்போ அந்த ரப்பின் பால் ஒவ்வொருவரும் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தினூடாக குறிப்பிடுகின்றான். இப்போ அதே போன்று இதிலே நீங்கள் பார்க்கலாம், ஒரு வசனத்தை கொண்டு வருகிறார்கள். ஒரு மனிதன் அவன் தேர்வு செய்கின்ற பாதை, அவன் சரியான நேரான பாதையை தேர்வு செய்தால் அவன் சுவனம் நுழைவான். அதற்கு மாற்றமாக அவன் குஃப்ரான வழியை தேர்வு செய்தால் அவன் நரகம் நுழைவான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே எப்படி கேட்கிறான் என்றால், அம் ஹசிபல்லதீன ஜித்தரஹு ஸய்யிஆத் அன் நஜ்அலஹும் கல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத். இதிலே அல்லாஹ் என்ன கேட்கிறான்? அதாவது பாவம் செய்தவர்கள் எண்ணிக்கொண்டார்களா, நாம் அவர்களை எப்படி ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்பவர்களை போன்று ஆக்குவோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய வாழ்வும் மரணமும் சமமானதே. ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்தும் எந்த பயனும் இல்லை. ஏன்? அவர்கள் அல்லாஹுவை வணங்கவில்லை, அல்லாஹுவை நினைவு கூறவில்லை. எனவே இவர்களுடைய இந்த வாழ்வும் மரணமும் சமமானதாக இருக்கிறது. இவர்கள் இதற்கு எதிராக அவர்கள் முடிவு செய்தது கெட்டதாகவும் இருக்கிறது. அதாவது நாம் கெட்டவர்கள் நல்லவர்கள் எல்லாம் ஒன்று போன்று இவர்கள் முடிவு செய்ததும் மிக கெட்டதாக இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஜாசியாவுடைய 21ஆம் வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அடுத்த அருமையான சகோதரர்களே, 50வது பக்கத்தில் பாருங்கள். அதாவது ஹாலிகன் லிகுல்லி ஷை, யாவற்றையும் படைத்தவனாக அந்த ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அதனுடைய அடிக்குறிப்பிலே நீங்கள் பார்க்கின்ற போது அந்த முதலாவது குறிப்பை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த உலகத்திலே அல்லாஹ் படைக்காத எந்த ஒன்றுமில்லை, அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ். இந்த அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். சூரத்து ஜுமருடைய 62ஆம் வசனமாக நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், யாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ் தான், யாவற்றுக்கும் பொறுப்பாளனும் அவன் தான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இதெல்லாம் நமக்கு அல்லாஹுடைய அந்த வல்லமையை, பேராற்றலை எடுத்துச் சொல்கிறது. அந்த கதுருடைய நம்பிக்கையோடு தொடர்பட்ட அந்த விடயங்களை சொல்கிறது. அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், ஹாதா ஹல்குல்லாஹ் ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி. சூரத்து லுக்மானுடைய 11வது வசனம். இப்போ இவைகளெல்லாம் யாருடைய படைப்புகள்? அல்லாஹ்வுடைய படைப்புகள். அல்லாஹ் அல்லாது ஏனையவர்கள் படைத்ததை எனக்கு காட்டுங்கள், எதை படைத்தார்கள் எனக்கு காட்டுங்கள் என்று அல்லாஹ் சவால் விடுகிறான். இப்போ யாவற்றையும் இந்த அனைத்தையும் படைத்தவனாக அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இருக்கிறான். அதே போன்று பாருங்கள், சூரத்துல் அஹ்காஃபுடைய 4வது வசனம். இதிலே அல்லாஹு தாலா, நபியே நீங்கள் கேளுங்கள், அதாவது அல்லாஹுவை விட்டு விட்டு நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அழைக்கிறீர்களோ அவர்கள் இந்த பூமியிலே எதை படைத்தார்கள் என்று எனக்கு காட்டுங்கள் என்று அவர்களிடம் சொல்லுங்கள். இந்த வானத்தில் அல்லாஹ்வுக்கு இணையாளர்கள் இருக்கிறார்களா என்று ரப்புல் ஆலமீன் கேட்கச் சொல்கிறான். அதற்கு அவர்களிடம் ஆதாரம் இருந்தால் அதை கொண்டு வருமாறும் அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இவைகளெல்லாம் மிகப்பெரிய ஆதாரங்கள், மிகப்பெரிய ஆதாரங்களாக இருக்கின்றன. எதற்கு? இந்த யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஒரே இறைவன் அல்லாஹ், அவன்தான் வணக்கத்துக்கு தகுதியானவனாக இருக்கிறான். எனவே இந்த வசனங்கள் எல்லாம் எதை சொல்கிறது என்று சொன்னால், உங்களிடம் ஆதாரங்கள் இருந்தால் கொண்டு வாருங்கள். அல்லாஹ் அல்லாது யாராவது இவற்றை படைத்திருக்கிறார்களா? அல்லாஹ் ஒரு சவாலாக இவற்றை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இப்போ யாவற்றையும் படைத்த ஒரே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ், அவனை தவிர மற்ற அனைத்தும் அவனது படைப்புகளாக இருக்கின்றன. அதே போன்று சூரத்துல் ஹஜ்ஜுடைய 73வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹுவை விட்டுவிட்டு எவற்றை அழைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட அவர்கள் படைக்க மாட்டார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இதெல்லாம் நமக்கு எதை ரப்பை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், ரப்புடைய ஆற்றலை வல்லமையை சரியாக விளங்க வேண்டும் என்பதற்கு இமாம் அவர்கள் இவற்றையெல்லாம் அழுத்தமாக சொல்கிறார்கள். அலா அறிந்து கொள்ளுங்கள். அதே போன்று அல்லாஹு ரப்புல் இபாத் வ ரப்பு அமாலிஹிம், அவனை பொறுத்தவரையில் அவன் அடியார்களுடைய ரப்பாகவும் அதே போன்று அவர்களுடைய செயல்களுக்குரிய ரப்பாகவும், அந்த செயல்களை படைத்தவனும் அவன்தான், அதற்குரிய ரப்பாகவும் அவனே இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் நீங்கள் அந்த குறிப்பிலே பார்ப்பீர்களாக இருந்தால் அந்த குறிப்பிலே குறிப்பிடுகின்றார்கள், இப்போ அனைத்தையும் இயக்கக்கூடியவனாக அனைத்திலும் அதிகாரம் கொண்டவனாக அந்த ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அவன்தான் அவனது அருளை கொண்டு அவர்களுக்கு என்ன செய்கிறான்? உணவளிக்கிறான். அவர்களுடைய ரூஹுக்கு தேவையான உணவையும் வழங்குகிறான் வஹையின் மூலமாக. அவர்களுடைய உடலுக்கு தேவையான ரிஸ்கையும் அவன் வழங்கி கொண்டிருக்கிறான் என்று இதிலே குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அடியார்களுடைய செயல்களை எல்லாம் படைத்த ரப்பாக அவன் இருக்கிறான். வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன் என்று சூரத்து சாஃபாத்துடைய 96 வசனம் இங்கு குறிப்பிடப்படுகின்றது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவற்றையெல்லாம் படைத்த அந்த ரப்புல் ஆலமீன் அவனை அறிய வேண்டும். அவன் தான் வணக்கத்துக்கு தகுதியான என்பதையெல்லாம் இதில் என்ன செய்கிறார்கள்? ஆணித்தரமாக குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று வல் முகத்திரு லி ஹரகாத்திஹிம் வ ஆஜாலிஹிம், அடுத்ததாக சொல்கிறார்கள் அவர்களுடைய அந்த அசைவுகள், அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய ஆயுள், இதெல்லாம் அவன் முடிவு செய்தவைகள், அவனால் முடிவு செய்யப்பட்டவைகள். இதில் யாரும் எதையும் கூட்டவோ குறைக்கவோ முடியாது.
சுப்ஹானல்லாஹ். என் அருமை சகோதரர்களை, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்களுடைய அந்த வாழ்நாள் கூடுவதாகவோ அல்லது அவருடைய வாழ்நாள் குறைவதாகவோ இதெல்லாம் அவனது தெளிவான ஏட்டிலே இல்லாமல் இல்லை. இவைகளெல்லாம் அவனது ஏட்டிலே பதியப்பட்டுள்ளன என்பதை சூரத்து ஃபாத்திருடைய 11வது வசனம் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே இவைகளெல்லாம் அந்த ரப்பை நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ரப்பின் மீதுள்ள ஈமான், அவனுடைய ஆற்றல், அவனது வல்லமைகளை சரியாக ஒரு மூமின் புரிந்து கொள்ளும் போது அவனை அஞ்சி பயந்து வாழக்கூடியவனாக இருப்பான். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தலைப்பில் நாங்கள் இப்போ பிரதானமாக சொன்னோம். இரண்டு மிக முக்கியமான தலைப்புகளை நாம் இதுவரை படித்திருக்கிறோம். இரண்டு மிக முக்கியமான தலைப்புகளை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். அதனுடைய முதல்ல நாங்கள் பார்த்தோம், அதாவது சிறு பிராயத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு எப்படி மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் முதல் விடயமாக இருந்தது. அதற்கு பிறகு பார்க்கப்பட்ட இரண்டு மிக முக்கியமான தலைப்புகள் என்னவென்று சொன்னோம்? அல்லாஹுவை பற்றி நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அல்லாஹுடைய வல்லமைகள், அல்லாஹுடைய அஸ்மா வசிஃபாத், இந்த விடயங்கள், இது தொடர்பான விடயங்களை நாம் படித்தோம். அதே போன்று அடுத்த பகுதிதான் இந்த ஈமானுடைய ஆறாவது அம்சமாக இருக்கக்கூடிய இந்த கதிரை பற்றிய நம்பிக்கை. அதுவும் அல்லாஹுடைய ஆற்றலை வல்லமையை சொல்லக்கூடியதுதான். அல்லாஹுடைய ஆற்றலை வல்லமையை சொல்லக்கூடியதுதான். இந்த இரண்டு பகுதிகளை நாம் என்ன செய்தோம், இதிலே படித்தோம், பார்த்தோம். அடுத்து மூன்றாவதாக ஒரு தலைப்பை நீங்கள் பார்க்கலாம். 51வது பக்கத்திலே அல் பாஇசுர் ருசுல இலைஹிம் லிஇகாமத்தில் ஹுஜ்ஜதி அலைஹிம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்ப இந்த குறிப்பை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தூதர்களை அனுப்பினான். அவர்களுக்கு அல்லாஹ் தூதர்களை அனுப்பினான். அந்த தூதர்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள், அனுப்பப்பட்ட நோக்கம் என்ன என்று சொன்னால், அதாவது அவர்களுக்கு எதிராக ஹுஜ்ஜா ஆதாரம் நிலைநாட்டப்படுவதற்காக. நாளை மறுமையில் அந்த ரப்பின் முன்னால் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற போது யாரும் சொல்ல முடியாது, எம்மிடம் யாரும் தூதர்கள் வரவில்லை, எமக்கு இந்த சத்தியம் சொல்லப்படவில்லை என்று யாரும் சொல்ல முடியாது. அந்த ரப்புக்கு முன்னால் ஏன் அவர்களுக்கு அல்லாஹ் தூதர்களை அனுப்பி என்ன செய்கிறான், அந்த ஆதாரங்களை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான். இதிலே குறிப்பிலே நீங்கள் பார்க்கலாம், ஷேக் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹுடைய பேரருளில் நின்றும் உள்ளதுதான், அல்லாஹ் தனது அடியார்கள் மீது கொண்ட ரஹ்மத்தில் நின்றும் உள்ளதுதான். அல்லாஹு தஆலா அவர்கள் விரும்பி அவர்களுக்கே தீனை நீங்கள் விரும்பிய மாதிரி என்ன செய்யலாம், தீனை தேர்வு செய்து நீங்கள் பின்பற்றலாம் என்று விடவில்லை. மாறாக அல்லாஹ் வேதத்தை அருளி தூதர்களை அனுப்பி என்ன செய்கிறான், மக்களுக்கு வழிகாட்டுகிறான். மக்களுக்கு வழிகாட்டுகிறான். அவருடைய சிந்தனைகள் குறுகியதாக இருக்கிறது. அவருடைய சிந்தனைகள் குறுகியதாக இருக்கின்ற காரணத்தால் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், தூதர்களை அனுப்பி அவர்களுக்கு வேதங்களை அருளி மக்களுக்கு வழிகாட்டுகிறான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பேரருளாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, அந்த இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள், அவர்களுக்கு வேதங்கள் அருளப்பெற்றன, அதன் மூலம் மக்களுக்கு அவர்கள் வழிகாட்டினார்கள். இதுதான் சரியான நேரான பாதை, இது தவறான பாதை என்பதையெல்லாம் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். எனவே இந்த அடிப்படையிலே என் அருமை சகோதரர்களே, நாளை மறுமையிலே அவர்கள் ரப்பின் முன்னால் எந்த ஒரு காரணத்தை முன்வைக்க முடியாது அவங்க சத்தியத்தை புறக்கணித்ததற்கு. அப்ப ரப்புல் ஆலமீன் அருளியதை பின்பற்றக்கூடியவர்கள், அதன் மூலம் பயனடைந்தவர்கள் மூமீன்கள். அதே நேரத்தில் அவற்றை நிராகரித்தவர்கள் காஃபிர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அடியார்களை, தனது இந்த மனிதர்களை, இந்த சமூகத்தை அல்லாஹ் படைத்து வீணாக விட்டுவிடவில்லை. விரும்பியவாறு வாழுங்கள் என்று விட்டுவிடாமல் அவர்களுக்கு சரியான வழியை அல்லாஹ் காட்டியிருக்கிறான். எனவே அதன்படி அவர்கள் வாழ்ந்து வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் உன்னதமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை இந்த குறிப்பிலே அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இறை தூதர்கள் அனுப்பப்பட்டதன் நோக்கம் எதற்காக? சத்தியம், ஆதாரம் நிலைநாட்டப்படுவதற்காக. நாளை மறுமையில் யாரும் வந்து சொல்ல முடியாது, என்ன நம்மிடம் சத்தியம் வரவில்லை என்று சொல்ல முடியாது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், நாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இறை தூதர்களை அனுப்பினோம் என்று தான் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, அடுத்த குறிப்பை நீங்கள் பாருங்கள். சும்ம ஹதமர் ரிசாலத வன் நிதாரத வன் நுபுவத பி முஹம்மதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தஆலா அந்த ரிசாலத்தை பூர்த்தி செய்தான். அதே போன்று யாருடைய அந்த நுபுவத், நபித்துவத்தின் மூலம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பி அல்லாஹு தஆலா இந்த ரிசாலத்தை என்ன செய்கிறான்? நிறைவு செய்தான். எனவே அதே போன்று அவர்கள் எச்சரிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்பட்டார்கள், நன்மாராயம் கூறக்கூடியவர்களாக அனுப்பப்பட்டார்கள். இந்த குறிப்பிலே நீங்கள் பார்க்கலாம், ருசுல், அந்த ரசூல்மார்களில் முதலாவதாக அனுப்பப்பட்டவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அர் ருசூல் அவ்வலுஹும் நூஹ் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னா அவ்ஹைனா இலைக கமா அவ்ஹைனா இலா நூஹின் வன் நபியின மின் பஅதி. சூரத்து நிசாவுடைய 163வது வசனம். நாங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முதல் நபி என்று சொல்லுவோம். முதல் ரசூல் என்று யாரை சொல்லுவோம் என்றால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், அதாவது எவ்வாறு நூஹுக்கும் அதற்கு பிறகு வந்த நபிமார்களுக்கும் நாம் வஹி அறிவித்தோமோ அதே போன்று உமக்கும் வஹி அறிவித்தோம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நபித்துவம் என்பது இறுதி நபித்துவமாக இருக்கிறது. அவர்களை நாம் நம்பிக்கை கொள்ளும் போது, ஈமான் கொள்ளும் போது வெறுமனே நபியாக மாத்திரமல்ல, எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? இறுதி நபியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த வசனம் சூரத்துல் அஹ்ஸாபுடைய 40 வசனத்தை இங்கு கொண்டு வருகிறார்கள். அதாவது முஹம்மத் அவர்கள் உங்களில் வளர்ந்த ஆண்களுக்கு அவர் என்னல்ல, தந்தை கிடையாது. அவர்கள் அல்லாஹுடைய தூதராகவும் நபிமார்களின் முத்திரையாகவும் இறுதியானவராகவும் இருக்கிறார்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றார். எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஆண் குழந்தைகள் எல்லாம் சிறுபிராயத்திலே மரணித்து விடுகிறார்கள். சிறுபிராயத்தில் செஞ்சிடறாங்க, மரணித்து விடுகிறார்கள். எனவே இங்கு இந்த வசனத்தின் மூலம் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், உங்களில் வளர்ந்த ஆண்கள் என்று சொன்னால் இப்போ ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹுடைய வளர்ப்பு பிள்ளையாக அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் போன்று அவங்க நினைக்க ஆரம்பிக்கின்ற போதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகிறான். அதோடு சேர்த்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், நபிமார்களின் முத்திரை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள், வ அன ஹாத்தமுன் நபியின், நான் தான் நபிமார்களில் முத்திரையாக இறுதியானவனாக இருக்கிறேன். லா நபிய பஅதி என்பதை அழுத்தமாகவே சொல்கிறார்கள். ஏன்னா காதியானிகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய அந்த வழிகட்ட சிந்தனை என்னவென்றால், ஹாத்தம் என்பதற்கு அவங்க என்ன செய்கிறாங்க, அது மோதிரத்துக்கும் ஹாத்தம் என்று சொல்லப்படும். ஹாத்தம் என்பது அழகை சொல்லக்கூடியது. நான் நபிமார்களில் அழகானவன் என்று தான் நபி அவங்க சொல்கிறாங்கன்ற மாதிரியான வழிகேடுகளை விதைப்பார்கள். ஆனால் தெளிவாக அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, லா நபிய பஅதி, எனக்கு பிறகு நபி கிடையாது என்பதை மிக அழுத்தமாக சொல்கிறார்கள். அப்ப எனவே என் அருமையான சகோதரர்களே, அப்போ மறுமை நிகழுகின்ற வரை, மறுமை வரை அவர்கள் தான் நபி. அவங்க தான் யாரு? நபி. அவங்க இறுதி நபியாக இருக்கிறாங்க. அடுத்து என்ன விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது இன்னொரு நபி வரவேண்டிய தேவை கிடையாது, தேவையில்லை. ஏன்? அவர்களுக்கு அருளப்பெற்ற குர்ஆன் பாதுகாப்பாக இருக்கிறது, அவர்களுக்கு அருளப்பெற்ற வேதம் பாதுகாப்பாக இருக்கிறது. அதே போன்று அந்த தூதருடைய வாழ்க்கை, அந்த தூதருடைய வாழ்க்கையோடு தொடர்பட்ட விடயங்கள் பாதுகாப்பாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. எனவே இன்னொரு நபி வர வேண்டிய தேவையும் என்ன அங்கு கிடையாது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை ஒருவன் நம்பிக்கை கொண்டு அவர் இறுதி தூதர் என்பதை நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் அவன் யார்தான்? அவன் காஃபிர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே அருமையான சகோதரர், அந்த அடிப்படையில் தான் இந்த காதியானிகளுக்கு பொறுத்தவரையில் அதை அவன் நுபுவத்தை போலியான அந்த நபித்துவத்தை அறிவித்த அந்த அகமது மிர்சா குலாம் அவன் ஒரு காஃபிர் என்றும் அவனை பின்பற்றியவர்கள் காஃபிர்கள் என்ற அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது என்ற செய்தியையும் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சயகூனு ஃபி உம்மதி கஸ்ஸாபூன ஸலாசூன். எனக்கு பிறகு பொய்யர்கள் எத்தனை பேர்? 30 பொய்யர்கள் தங்களை நபி என்று வாதிடக்கூடியவர்கள் தோன்றுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து விட்டு தான் சென்றார்கள். அந்த வழிகேட்டில் நீங்கள் அகப்பட்டு விடக்கூடாது, சென்று விடக்கூடாது என்று எச்சரித்து விட்டு தான் சென்றார்கள். அதில் இன்னும் சொல்கிறார்கள், அதாவது நான் தான் நபிமார்களில் இறுதியானவன், எனக்கு பிறகு நபி கிடையாது என்பதை மிக அழுத்தமாக சொல்லிவிட்டுத்தான் அல்லாஹுடைய தூதர் இவ்வுலகை விட்டு பிரிந்தார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ நாம் இன்றைய பாடத்தை இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். அகீதாவுடைய இந்த பகுதியில் மிக முக்கியமான தலைப்புகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் தொடருவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.